வாய்குருஜி கா கால்சா, வாய்குருஜிக்கு ஃபத்தே. இன்றைக்கு பார்ப்பனியம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பார்ப்பனியத்துக்கு எதிராக இருக்கக்கூடிய தமிழ்நாட்டையும் பஞ்சாப்பையும் மையமாக வச்சு பல வேலைகள் செய்து வருகின்றது. இந்த வேலைகளை எதிர்த்து அங்கே இருக்கக்கூடிய முற்போக்குவாதிகளும் எதிர்வினை ஆற்றி கொண்டு இருக்கிறார்கள். எப்படி பார்த்தாலும் அவர்களுடைய அந்த பார்ப்பனிய இயங்களுக்கு உட்பட்டு தான் இந்த பகுத்தறிவாதிகளும் இருந்து கொண்டு இருக்கிறார்கள். ஆனால் இந்த போக்கையை மாற்றும் விதமாக எங்களுடைய தேசிய தலைவர் சர்தார் ஜீவன் சிங் அவர்கள் கவுபெல்ட் ஏரியாவில் கால் பதித்து இன்றைக்கு அந்த பகுதியில் பகுத்தறிவு பிரச்சாரத்தை மேற்கொண்டு இருக்கிறார்கள். இது இங்க இருக்கக்கூடிய கொடுமைகளுக்கெல்லாம் நிரந்தர தீர்வு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பண்பாடு மாற்றம்தான். அப்போ ஒரு சமூகத்தை பண்பாட்டு ரீதியாக மாற்றும் பொழுதுதான் அங்கு சமத்துவம் ஏற்படும், சகோதரத்துவம் ஏற்படும். இங்க இருக்கக்கூடிய மக்கள் எல்லாரும் அந்த சாதிய கட்டமைப்பிலிருந்து விடுதலை அடைவார்கள் என்ற ரீதியில் இன்றைக்கு ஒரு பண்பாட்டு மாற்றத்தை நோக்கி கவுபெல்ட் ஏரியால எங்களுடைய தேசிய தலைவர் அவர்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். மீண்டும் அங்கு கன்சிராம் அரசியலை புத்துணர்வு செய்ய வேண்டும். பகுத்தறிவு கருத்தான தந்தை பெரியாரின் கருத்து அங்கு பரவ வேண்டும். குருக்களின் பாதையில் அந்த மக்கள் எல்லாரும் அணிவகுத்து வர வேண்டும் என்கின்ற பணியை செய்து வருகிறார்கள். அந்த பணிக்கு புத்துணர்ச்சியை அளிக்கும் விதமாக இன்றைக்கு மத்திய பிரதேச மாநிலத்தில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாரும் சத்னா மாவட்டத்தில் கூடி அங்கு குரு கோவிந்த் சிங் அவர்களின் பிறந்த நாளை அனுசரித்து இருக்கிறார்கள். இந்த விழாவில் எங்களுடைய தேசிய தலைவர் அவர்கள் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். எங்கள் தேசிய தலைவர் அவர்களுக்கு முன்னால் அவர்கள் பேருக்கு பின்னால் தாங்கி இருக்கக்கூடிய அந்த சாதி பட்டங்களை எல்லாம் துறந்து சி நாங்கள் இன்று முதல் சிங்க கவுர் என்று அழைத்துக் கொள்வோம் என்று சீக்கிய பாதைக்கு வந்திருக்கிறார்கள். இது மிகவும் மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு செய்தி. இவ்வளவு நாள் கவுபெல்ட் ஏரியா என்று முத்திரை குத்தப்பட்ட அந்த பகுதியானது இனி சிங்கங்களின் கோட்டையாக மாறும் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. அந்த நம்பிக்கையுடன் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஜெய் கன்சிராம்.